ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக பருப்பு கால் கிலோ எடுத்துருக்குறோம். இது துவரம் பருப்பு எடுத்துருக்குறோம். வாங்க இந்த பருப்பை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு பச்சையாகவே அரைச்சி தான் எல்லோரும் செய்வாங்க. நம்ம பாதி அளவுக்கு வேக வச்சு செஞ்சுக்கலாம். வாங்க இதை வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்கலாம். இந்த பருப்பை வந்து நம்ம ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு கல்லெல்லாம் இல்லாமல் செக் பண்ணிவிட்டு நல்லா அரிச்சிக்கலாம். அரிச்சிட்டு அப்புறம் வேக வச்சுக்கலாம். நம்ம பச்சையாக செய்கிறத விட கொஞ்சம் பாதி அளவுக்கு வேக வச்சு செஞ்சோம்னா அந்த பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும் உருண்டை குழம்பு. அதனால தான் பாதி அளவுக்கு மட்டும் வேக வைக்கிறோம், அதிகமாக வேக வைக்கல. நாம் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்கிறதுக்கு வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். இதில் நம்ம பருப்பு குழம்புக்கு போடுற மாதிரி எதுவுமே போட மாட்டோம். பருப்பை மட்டுமே தனியாக வேக வச்சு எடுக்க போகிறோம். பாதி அளவுக்கு தான் வேக வைக்கிறோம். அதனால் இந்த பருப்போட தண்ணியை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அதனால் அந்த பருப்பில் இருக்கிற சத்து எதுவுமே வீணாகாது. அதனால் நம்ம தண்ணி கம்மியாகவே வச்சு வேக வச்சுக்கலாம், அதிகமாக வைக்காமல். வாங்க இது வேகட்டும். அது வரைக்கும் நமக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். நம்மளோட பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நசுக்குனா நசுக்கிற அளவுக்கு வெந்துச்சுன்னா போதும். கட்டாகிற அளவுக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற விட்டு அந்த தண்ணியை வடித்து வச்சுக்கிட்டு நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். இதை ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு நம்ம பட்டை கிராம்பு எடுத்துருக்குறோம். கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு, பட்டை வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்குறோம். இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சோம்பு எடுத்துருக்குறோம். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு எடுத்துருக்குறோம். இந்த மாதிரியான பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸில் இருக்கிறது ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்துருக்குறோம். தேங்காய் அரை மூடி எடுத்துருக்குறோம். தக்காளி அஞ்சு எடுத்துருக்குறோம். இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சுக்கலாம். வாங்க நம்ம பருப்பு ஆறின பின்னாடி பருப்போடு சேர்த்து அரைக்கிறது கொஞ்சம் அரைக்கணும். அதுக்கு வந்து இந்த பூண்டில் பாதி அரைக்கணும். இந்த இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, இந்த பட்டை கிராம்பு, சோம்பில் பாதி தாளிக்கிறதுக்கும் பாதி வச்சு அரைச்சிக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து அரைக்கணும். வாங்க அரைக்கும்போது காட்டுறேன். பருப்பு உருண்டை குழம்புக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துருக்குறோம். இப்போ பருப்பு ஆறிடுச்சு, நம்ம இதை அரைச்சிக்கலாம். இது வந்து பாருங்கள், சோம்பு கொஞ்சம் இதிலேயே சேர்த்துக்கிட்டோம். எடுத்து வச்ச சோம்பில் பச்சை மிளகா ரெண்டு, பட்டை கிராம்பு கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிட்டோம் இந்த பருப்போடு சேர்த்து அரைக்கிறதுக்கு. இதில் பூண்டும் இஞ்சியும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். சின்ன வெங்காயமும் இந்த இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும். இதை வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் இதெல்லாம் ஒன்றா நல்லா கெட்டியாக தண்ணியை ஊற்றாமல் அரைக்கணும். அரைச்சி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சிக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலான்னு பார்த்திங்கன்னா எடுத்த பூண்டில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இதில் மசாலாவுக்கு இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், பட்டை கிராம்பு எடுத்துக்கிட்டோம், தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். வெங்காயம் வந்து இதில் அரைக்கிறதுக்காக சேர்த்துக்கிட்டோம். இதை கட் பண்ணி தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் அரைச்சிக்கலாம் மசாலா. தாளிப்புக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, எடுத்த வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் தாளிப்புக்கு. சோம்பு கொஞ்சம் எடுத்ததில் இருந்து பாதி பருப்பில் போட்டுக்கிட்டோம், பாதி வந்து தாளிப்புக்கு எடுத்துக்கிட்டோம். எல்லாம் மசாலா அரைச்சிட்டு இதை இதோட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம். கொத்தமல்லி கீரை வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். கிடச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் குழம்புல சேர்த்துக்கலாம். பருப்பு தனியாக அரைச்சிக்கலாம். மசாலாலாம் அரைச்சிட்டு வந்து குழம்பு தாளிக்கும் போது காட்டுறேன். எடுத்து மசாலாவை அரைச்சிட்டோம். அதுலேயே கொத்தமல்லி இலையும் போட்டு விட்டுட்டோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே இதுலேயே சேர்த்துட்டோம். இப்போ நம்ம பருப்பும் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். அதில் தேவையான மசாலாலாம் போட்டு பருப்பு இந்த மாதிரி அரைச்சிட்டோம். நம்ம உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம் குழம்புக்கு. இந்த மாதிரி பிடிச்சோம்னா பிரியாமல் வரணும். பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. வாங்க நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இந்த குழம்பு மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சூடாயிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு கடுகு போடாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடுகு வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கல. இது வந்து பட்டைக்கிராம்பு குழம்புக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளிச்சுக்கோங்க. பிரிஞ்சி இலை அந்த மாதிரி போடுறவங்க போட்டுக்கோங்க, நான் அதெல்லாம் போடல. வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, கருவேப்பிலை இது மட்டும்தான் போடுறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம அந்த பருப்பு உருண்டையை சேர்ப்போம். முன்னாடியே சேர்த்து வேக வச்சோம்னா கரைஞ்சிரும். அதனால் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பை உருண்டை செஞ்சுக்கலாம். உருண்டை நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். இந்த குழம்புல வந்து காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கடைசியாக நம்ம அந்த பருப்பு உருண்டை போட்ட பின்னாடி நம்ம போட்டு கிண்ட முடியாது. அதனால் முன்னாடியே எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த பருப்பெல்லாம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டோம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக உருண்டை பிடிக்கணும். குழம்பும் நல்லா கொதித்த பின்னாடி தான் நம்ம போடணும். இந்த பருப்புலேயுமே நீங்கள் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு இதுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம குழம்புல சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் நம்ம என்னென்னா பச்சையாக அரைக்காமல் பருப்பை நம்ம பாதி அளவுக்கு வேக வச்சு அரைச்சிருக்கிறோம். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பச்சையாக வைக்கிறது கூட அந்த உள்ளே இருக்கிற உருண்டையை வந்து சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி வரும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போன பின்னாடி தான் நம்ம இந்த உருண்டையை சேர்க்கணும். இன்னும் கொதிக்கட்டும். நம்மளோட இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த பருப்பு உருண்டையை சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். எல்லா உருண்டையும் சேர்த்துக்கிட்டோம். இதே மாதிரி தான் நம்ம அந்த உருண்டை போட்ட பின்னாடி நம்ம கரண்டி விட்டெல்லாம் கிண்டக்கூடாது. நம்ம எடுத்தோம்னா மீனெல்லாம் எடுப்போம்ல, அந்த மாதிரி தான் எடுக்கணும். தனியாக எடுக்கும்போது குழம்புக்கு இந்த மாதிரி கரண்டி தான் யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். குழி கரண்டி போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு கொதிச்சிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம உருண்டை இந்த மாதிரி குழம்புலேருந்து எடுக்கிறோன்னா இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி தான் எடுக்கணும், கட் ஆகாமல் எடுக்கணும். நமக்கு தேவையானப்போ இந்த மாதிரி தான் எடுக்கணும். பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து நம்ம சாதத்தில் சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி இட்லி, தோசை இந்த மாதிரி எது எல்லாத்துலேயுமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த பட்டைக்கிராம்பு போடுற குழம்பு எல்லாத்துக்கும் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வச்ச இந்த பருப்பு உருண்டை குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.